வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தற்பொழுது தென்னரை கோளத்தில் இருக்கக்கூடிய இரண்டு புயல்கள் வட அரைக்கோள காற்றை ஈர்க்கிறது. இதுல கிழக்கு காற்று இலங்கையில் மட்டும் தொட்டு செல்ல இருக்கிறது வரக்கூடிய நாட்களிலே. ஆனால் வடதுருவ குளிரலை, வட இந்திய குளிரலை தமிழ்நாடு ஊடாக பயணிக்க இருக்கிறது. இதுல தமிழ்நாட்டுக்கு வடக்கே ஆந்திர பிரதேசம், ஒடிசா கரையோரம் நீடிக்கக்கூடிய உயரழுத்தம், உயரழுத்த காற்றை, குளிர்காற்றை மேலிருந்து கீழே தமிழ்நாட்டின் நிலப்பகுதி மீது இறக்குகிறது. கடலோரம் தொட்டு உள்ளே வரை இந்த குளிர்காற்று பயணிக்கிறது. இது பகலிலே சற்று வேகம் எடுக்கும் என்று தெரிகிறது இரண்டு நாட்களுக்கு. ஆக வரக்கூடிய, அதாவது இன்றைக்கு எட்டாம் தேதி, சாரி மன்னிக்கவும், ஒன்பதாம் தேதி, நாளை பத்தாம் தேதி, பதினோராம் தேதி மூன்று நாளும் உள் மாவட்டங்களிலே கிழக்கு திசையிலிருந்து காற்று சற்று வேகமாக வரும். அதாவது தெற்கு ஆந்திர பகுதியிலிருந்து கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் வழியாக கர்நாடகாவின் தெற்கு பகுதிக்கு கொஞ்சம் வலுவான காற்று இருக்கும். இன்றைக்கு அச்சப்படும்படியான காற்று அல்ல, புரிதலுக்காக. அதாவது தரையிலேயே காற்று இருக்கும். இதனால கடலிலே கண்டிப்பாக குமரிக்கடல், மன்னார் வளைகுடாவிலே காற்று இருக்கும் என்பதை புரிதலுக்காக. அதே போல தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்ட கடலோர பகுதிகளில் தொடங்கி மேற்கு மாவட்டங்களில் கணவாய் பகுதிகளை நோக்கி கணவாய் தாண்டி காற்று காணப்படும். பாலக்காட்டிலையும் புனலூர்லையும் அந்த பக்கம் நாகர்கோவில்லையும் இந்த கிழக்கு காற்று அரபிக்கடல் போய் இறங்கும் இடத்துல அதிகாலையில அரபிக்கடல்ல அதிகாலையில கொஞ்ச நேரம், ஓரிரு மணி நேரம், அதாவது கொல்லம் மற்றும் கொச்சியை ஒட்டிய கடற்பகுதி மற்றும் கோழிக்கோட்டுக்கு வடக்கே இருக்கக்கூடிய ம உடுப்பி மங்களூருக்கு இடைப்பட்ட கடற்பகுதியில் கொஞ்சம் காற்று அதிகாலை நேரத்தில் இருக்கும். அச்சுறுத்தும் காற்று தான், அது பெரிய காற்று அல்ல. கிழக்கு திசையிலிருந்து பகலிலே வங்கக்கடலோரம் ஏறும் காற்று மதியம் மாலையில் மேற்கு மாவட்டங்கள்லையும் அரபிக்கடலோரம் அதிகாலையில் நள்ளிரவுக்கு பிறகு இறங்கும் என்பதை தான் இதை புரிதலுக்காக அறிவிக்கிறேன். இதே போல தென் மாவட்டங்கள் வழியாக, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வழியாகவும் மன்னார் வளைகுடா குமரிக்கடல் வழியாகவும் இரண்டு நாட்களுக்கு வலுவான காற்று இருக்கும். இந்த காற்று சற்று வலுவாக ஐம்பது ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வரைக்கும் கூட இன்றைக்கும் நாளைக்கும் இருக்கலாம். ஆனால் இது விட்டு விட்டு வீசும் காற்று தான். எந்த நேரமும் ஐம்பத்தஞ்சு இருக்காது. சில நேரம் முப்பத்தைந்து, சில நேரம் நாற்பத்தைந்து, ஏதேனும் ஒரு முறை நாற்பத்தைந்துலேருந்து ஐம்பத்தஞ்சு, பெரும்பாலும் முப்பத்தைந்து நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் விட்டு விட்டு அவ்வப்பொழுது இருக்கும் மன்னார் வளைகுடா குமரி கடல்ல. இது மீனவர்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் தடை விதிக்கும் அளவு தான் இருக்கு. ஆனால் இந்திய வானிலை ஆய்வு நிறுவனமும் தடை விதித்திருப்பார்கள். எச்சரிக்கையுடன் மீன்பிடிக்க வேண்டும். இன்றைக்கும் நாளைக்கும் மன்னார் வளைகுடா குமரி கடல் பகுதியில் தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு சரக்கு போக்குவரத்து நடத்தக்கூடிய வெசலுக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்றாலும் விட்டு விட்டு வீசும் காற்று குமரி கடலோட கிழக்கு பகுதி மன்னார் வளைகுடாவை ஒட்டிய பகுதியிலையும் மன்னார் வளைகுடாவையும் சற்று வலுவான காற்று இருக்கும் என்பதனால குமரிமுனையை ஒட்டி சற்று மேற்கு புறமாக வைத்து மாலத்தீவிற்கு பயணம் மேற்கொள்வது நல்லது. அதே போல குமரிமுனையை ஒட்டியே மேற்கு நோக்கி லட்சத்தீவு பகுதி நோக்கி பயணம் மேற்கொள்வது நல்லது. ஆக கிழக்கு திசை கொழும்பு பக்கம் போனால் மட்டும் போக முற்படும் பொழுது மட்டும்தான் விட்டு விட்டு வீசு காற்று இருக்கும். அது அச்சுறுத்தலை மட்டும் கொடுக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் கொஞ்சம் கூடுதல் அச்சுறுத்தலை கொடுக்கும். அடுத்தபடியாக இந்த காற்று அச்சுறுத்தல் என்பது ரெண்டு நாளைக்கு தான். அடுத்தது இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து மீண்டும் கிழக்கு காற்று வர இருக்கிற காரணத்தினால கொஞ்சம் காற்றோட வேகம் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் குறிப்பாக மன்னார் வளைகுடா, பாக்ஜலசித்தி, குமரி கடற் பகுதியில் இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து அடுத்த காற்று கொஞ்சம் கூடும். பத்தொம்போது இருபதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட ஆரம்பிக்கும். இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டுலேருந்து மீண்டும் காற்று அச்சுறுத்தல் இருக்கும். அது இன்றைக்கு நாளைக்கு, அதாவது ஒன்பது பத்து தேதிக்கு அப்புறம் பதினொன்னுலேருந்து இருபதாம் தேதி வரைக்கும் ஒரு பத்து நாட்களுக்கு அச்சுறுத்தல் இருக்காது. நீங்கள் கவலையின்றி கடல் தொழில் செய்யலாம். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. ஏற்கனவே மழை வாய்ப்பு நாட்களை அறிவித்திருந்தோம். பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று, இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, அதே போல் மார்ச் ஒன்று ரெண்டு மூணு இந்த தேதி இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டு, இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினொன்று மற்றும் இருபத்தி ஒன்று மார்ச் ஒன்று என்று அறிவித்திருக்கிறோம். இந்த நாட்களிலே வரக்கூடிய பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பொறுத்த வரைக்கும் ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை இலங்கைக்கு வாய்ப்பு இருக்கிறது. காற்று சுழற்சியை கட்டுப்படுத்தி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலில் சுமத்ரா அருகே நிலை பெறச் செய்திருக்கிறது. இருந்தாலும் கொஞ்சம் கிழக்கு காற்றை ஏற்றும் வகையில் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று தேதிகளிலே வானிலை அமையும் என்பதனால தூறல் மழை பொழிவுக்கு வாய்ப்புண்டு. நனைக்கும் மழை ஆங்காங்கே இருக்கலாம். ஆக பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று அது அறுவடைக்கு இடையூறு கொடுப்பது தான், பாதிக்கும் மழை இல்லை. ஆனால் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் தேதி இலங்கைக்கு மழை வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. மிதமானது முதல் சற்று கனமழையும் ஆங்காங்கே கனமழை பொழிவிற்கும் வாய்ப்பு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி.
அதனை நாம் அறுவடை விவசாயிகள் கவனத்தில் கொண்டு அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ள வேண்டும். இலங்கையில் இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு. அதுக்கடுத்தது மார்ச் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. மார்ச் ரெண்டு மூணு தமிழ்நாட்டுக்கு, இலங்கைக்கு ஒன்று, ரெண்டு, மூணு. ஆக அந்த தேதிகள்லையும் மழை வாய்ப்பு இருக்குது. இப்படி மார்ச் பத்து தேதி பதினஞ்சு தேதிக்கு மேலே மழை வாய்ப்பு கூடுதலாகும், வெயிலும் இருக்கும், வளிமண்டலம் சாதகமாக அமைந்து காற்று சுழற்சிகளை எடுத்து வரும், கொண்டு வரும், மழைப்பொழிவிற்கு சாதக அமைப்பை ஏற்படுத்தும். மார்ச் இருபத்தொன்னுக்கு பிறகு கண்டிப்பாக சூரியன் குத்துக்கதிர் வந்த பிறகு கண்டிப்பாக எல்லாம் மாறும். மழையும் இருக்கும், வெயிலும் இருக்கும். வெயில் மட்டுமே இருக்காது. மாதத்திற்கு ஒரு மழை, அதாவது ஒரு சுற்று வலுவான மழை. பிற நாட்கள்லாம் தூறல் சாரல் சில சுற்றுகள் இருக்கலாம். பத்து நாட்களுக்கு ஒரு முறை தூறல் சாரல் இருக்கலாம். ஆனால் அதில் ஒன்று தான் வலுப்பெறும் என்று சொல்லியிருக்கிறோம். ஏப்ரலில் மார்ச் இறுதியில் ஒன்று இருக்குது, ஏப்ரலில் உறுதியாக இருக்குது. ஏப்ரலில் ஒரு சிஸ்டம் மூணு நாள் மழை தரும். பாக்கி இருபத்தேழு நாள் மயில் தான். இருபத்தேழு நாளில் ஒரு தலா ரெண்டு ரெண்டு நாள் ஒரு ஒரு நாள் மேகமூட்டம் தூறல்லாம் இருக்குது ஏப்ரலில். ஆனால் மேலேயும் இதே போல தான் பத்து நாட்களுக்கு ஒரு முறை தூறல் சாரல் வரும். பிற நாள்லாம் வெயில். அதில் ஒரு சிஸ்டம் வலுவாக இருக்கும், கன மிக கன மழைப்பொழிவை தரும். ரெண்டு சிஸ்டம் இருக்குன்னு சொல்லியிருக்கோம் ஏற்கனவே. ஆகவே ஏப்ரலில் ஒரு வலுவான நிகழ்வு மழை, மேல ஒரு வலுவான நிகழ்வு மழை. அந்த நிகழ்வு இலங்கையை மத்திய இலங்கையா வட இலங்கையா இலங்கையை தொடாமலே வடக்கு போகுமா, இவை ஆய்வில் இருக்கிறது. புரியுதுங்களா? ஏதேனும் ஒரு நிகழ்வாவது இலங்கைக்கு மழை தரும். ஆகவே இலங்கைக்கு சாதக அமைப்பை ஏற்படுத்துமா, இலங்கைக்கு மழை தருமா என்பதில் ஆய்வில் இருக்கிறது கோடை மழை. ஆனால் ஒரு சிஸ்டமாவது கோடை மழை தரும். ஆனால் பல்வேறு காற்று சுழற்சிகள் இருக்கிறது. கண்டிப்பாக கோடையில் மழை தரும். மார்ச், ஏப்ரல், மே, இந்த பிப்ரவரி இருபத்தி இந்த இரு நாளையே உங்களுக்கு தெரிஞ்சு இந்த பதினோராம் தேதி பன்னெண்டாம் தேதியே தூறல் விழும். அப்போவே உங்களுக்கு நம்பிக்கை வரும். அப்போ இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மழை பெய்யும், அன்றைக்கும் ஒரு நம்பிக்கை வரும், கோடை மழை குறித்த நம்பிக்கை. ஆக தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். மழைப்பொழிவு குறித்த வானிலை தகவலை அறிந்து விவசாயம், அறுவடை போன்றவற்றை எல்லா பணி அறுவடை அறுவடை உள்ளிட்ட விவசாய பணிகளை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.